ஹலோ எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு ஒரு நல்ல கார சட்னி பார்க்க போகிறோம். இட்லினா இங்க பாருங்கள், இது சிகப்பு ரெட் ரைஸில் பண்ண இட்லி, சிகப்பு அரிசியில் செஞ்ச இட்லி. இந்த இட்லிக்கு நம்ம ஒரு கார சட்னி பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்டு இந்த கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். எல்லாத்தையும் வதக்கி அரைக்கணும். வெறும் கடுகு போட்டு தாளிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். வெறும் தாளிப்பில் வெறும் கடுகு தான். வதக்கி அரைக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, புளி, காரம். சட்னிக்கு மட்டும் ஒரு பிகினர்ஸ்க்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா, எப்படி சட்னிக்கு மட்டும் இந்த ப்ரொசீஜர்ஸ் வந்து நோட்டில் எழுதி வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இல்லை யார்கிட்டயாச்சும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, மறந்துடுவோம் பிகினர்ஸ்க்கு அடிக்கடிக்கும். நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜென்ரலாக எந்த சட்னி எடுத்தாலும் உப்பு, புளி, காரம் அதை ஞாபகம் வச்சுக்கணும். உப்பு, புளி, காரம், கொஞ்சம் தேங்காய். மீதி வந்து வெங்காயம், தக்காளி நம்ம இஷ்டம் எல்லாமே. ஆனால் மெயின் வந்து உப்பு, புளி, காரம், கொஞ்சம் தேங்காய் சட்னி எல்லா சட்னிக்குமே. ஓகே, இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நான் இந்த ஒரு கொத்து இப்படி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொத்தமல்லியில் நம்ம ஃபுல் கட்டு வரும் இல்லையா, அதில் வந்து ஒன்றே ஒன்று இப்படி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கண்டிப்பாக இதுக்கு தேவை. இது வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு கார சட்னி. இட்லி கூட தோசை கூட சூப்பராக ஒத்து போகும். மெயினாக இட்லி. இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சாச்சு. இது வந்து ஒரு இண்டாலியம் கடாய். அடிகனமான பாத்திரத்தில் நம்ம செய்யும் போது வதக்குறோம் இல்லையா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்குவோம். அப்போ வந்து அடி ஒட்டுக்க நிறைய சான்ஸ் இருக்குது. இண்டாலியம் அடிகனமான பாத்திரம் இருந்தால் இது சேஃப், ஒட்டாது. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயுது. இந்த டைமில் நம்ம உளுந்து போட வேண்டாம், ஏன்னா வந்து உளுந்து உடனே தீஞ்சிரும். வெங்காயம் நான் அளவு சொல்லலை இல்லைங்களா, ஒரு வெங்காயம் 2 தக்காளி, இதுதான் அளவு. ஒரு வெங்காயம் 2 தக்காளி. ஒரு வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரே சத்தமாக இருக்கு இல்லையா, நம்ம கொஞ்சமாக மூடி வச்சிடலாம், சத்தம் கொஞ்சம் கம்மியாகும். இப்போது ஒரு வெங்காயம் 2 தக்காளின்னு சொன்னேன், தேங்காய் சொன்னேன், எல்லாமே வதக்கி தான் நம்ம அரைக்கணும். நம்ம வந்து இந்த சட்னிக்கு வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணி வதக்கிலாம் அரைக்க போகிறதில்ல. சட்னிக்கு அப்படி தேவையும் இல்லை. ஏன்னா ஒரு பாதி வெந்தால் போதும். நம்ம அப்படியே பாதி வதங்கினதுக்கப்புறம் அரைச்சிட்டாவே அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டேங்கியாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. இப்போ உளுந்து போட்டுக்கலாம்.
உளுந்து வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், உளுந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும் இந்த கார சட்னிக்கு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் வந்து கருவேப்பிலை நான் ஒரு கொத்து உருவி போட்டு கழுவி வச்சுட்டேன், ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இது போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன போடணுன்னா புளி. புளி வந்து இந்த பாருங்கள், இந்த லெமன் சைஸ் நெல்லிக்காய் சைஸ்லாம் சொல்லுவாங்களே, அங்கே பாருங்கள், அது பாதி நெல்லிக்காய் சைஸ் இவ்வளோ புளி எடுத்துக்கிட்டேன். புளி எண்ணெயிலே தான் போட்டு வதக்கணும். தக்காளி போட்டதுக்கப்புறம் புளி போட்டிங்கன்னா புளி வேகாது. ஸோ பச்சை வாசனை போகாது புளியோடது. அதனால் இதிலே போட்டுக்கோங்க. அப்புறம் காரம், காரத்துக்கு மிளகாய் நான் வந்து 3 4 5 6 மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், இல்லாதவங்க 5 மிளகா 4 மிளகா எடுத்துக்கலாம். சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு, பேச முடியல. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு. உப்பு வந்து சட்னிக்கு எப்போவுமே வதக்கும் போது போடக்கூடாது, அரைக்கும் போது தான் போடணும். அப்போ தான் உப்பு எடுக்கும். ரெண்டு ரெண்டு வதக்கும் போதும் போட்டு அரைக்கும் போதும் போட்டிங்கன்னா செம்ம சொதப்பு சொதப்பும். இந்த கொத்தமல்லி வந்து வதங்கி முடிக்கும் போது லாஸ்ட்டாக போட்டு ஒரு கலக்கு கலக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி அவ்வளோ நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இது வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காவும் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப சின்னதாக வேண்டாம், ஓரளவுக்கு. ஏன்னா அரைக்க தானே போகிறோம். ரொம்ப பெருசாக போட்டிங்கனாலும் அரைக்கும் போது அப்படியே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கலாம் தேங்காய். நெக்ஸ்ட் வந்து இந்த கொத்தமல்லி 2 பெரிய பழமான 2 தக்காளி எடுத்துருக்கேன் நான். அது கொஞ்சம் வெந்து வரட்டும். தக்காளியும் கொத்தமல்லியும் நம்ம போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், உளுத்தம்பருப்புலாம் ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 2 பெரிய பழமாக கட் பண்ண 2 தக்காளி இப்போது நான் தக்காளி போட்டு 2 நிமிஷம் ஆகுது. நல்லா ஃபாஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தோல் நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க கொத்தமல்லி போட்டுடலாம்.
நல்லா கொத்தமல்லி வாசனை வருது. இதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃபுல் ஸ்பீடில் இருக்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு உப்பு போட்டு அரைச்சிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் பாதி ஆறிடுச்சு பாருங்கள். உளுத்தம்பருப்பு, புளி எல்லாமே தெரியுது பாருங்கள். மேலே மிளகா பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. கொஞ்சம் தீஞ்சும் தீயாமையும் இதுதான் ஸ்டேஜு. எடுத்து மிக்சி கப்பில் மாற்றிக்குவோம். உப்பு நான் போடலை. உப்பு வந்து ஒரே வாட்டி போட்டால் போதும் லாஸ்ட்டாக. கொத்தமல்லி போட்டு 2 நிமிஷம்தான். நல்லா சூடாகி அந்த இலையெல்லாம் சுருங்குற வரைக்கும் தான் கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். இப்போது உப்பு போடணும். கல் உப்பு, தூள் உப்பு நம்ம இஷ்டம். ட்ரெடிஷ்னலாக கல் உப்பு தான் போடுறது பழக்கம். உப்பு தான் கரெக்டாக இருக்கணுங்க சட்னிக்கு. ஏன்னா காரம் 6 மிளகா வச்சுருக்கோம். உப்பு வந்து ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இந்த சட்னியை அரைச்சிட்டு எடுத்து வாயில் வச்சிங்கன்னா காதில் கின்னுன்னு கின்னுன்னு காதில் அந்த அளவுக்கு உரைக்கணும். கரெக்டாக இருக்கணும். உப்பு ஜாஸ்தியாக போச்சுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா இட்லியில் வந்து ஜென்ரலாக வந்து இட்லிக்கு எது தொட்டு சாப்பிடும் போதும் அதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் சட்னியில். ஏன்னா இட்லியில் நம்ம மாவில் உப்பு போடுறதுனால இதில் உப்பு சட்னியில் ஜாஸ்தியாச்சுன்னா இட்லி செம்ம சொதப்பு சொதப்பிடும். அதனால் இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கொர கொரன்னு அரைஞ்சிருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். தறுக்கும் போதே வாசனை தூக்குது, கொத்தமல்லி உளுத்தம் பருப்புன்னு சொல்லிட்டு. டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சொன்னேன் இல்லையா, உப்பு கரெக்டாக நாக்கில் வச்ச உடனே கின்னுன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஜாஸ்தியாக வேணாம். இது போட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு எடுத்துக்கலாம்.
இப்போது சட்னி தாளிச்சிடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து கடுகு மட்டும் போட்டுட்டு சட்னியில் கொட்டிடலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நல்லா புகை வந்ததுக்கு, எண்ணெய் காஞ்சி புகை வந்ததுக்கு அப்புறம் தான் கடுகு போடணும். அப்போ தான் கடுகு நல்லா வெடிக்கும், சட்னியில் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரெட் ரைஸு, ரெட் ரைஸில் செஞ்ச இட்லி. இதோட மாவு காட்டணுன்னா இதோ இருக்க பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக 4:1 மெஷர்மெண்ட்டில் அரைப்போம் இல்லைங்களா, 4க்கு 1ன்னு, 4க்கு 1 உளுந்துன்னு, அதே மெஷர்மெண்ட்டில் இதை அரைச்சது தான் இது. அதே 2 மணி நேரம் ஊற வச்சு தான் அரைச்சேன். ஸ்பெஷலாக நான் எதுவுமே பண்ணலை. ஓகே, நல்லா புகை வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் கடுகு, நான் வந்து கடுகு வந்து கொஞ்சமாலாம் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ கடுகு எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா பொரிட்டோம். இதுக்கு வந்து வேணும்னா முந்திரி கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம், அதனால் எதுவும் தேவையில்லை. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் எதுவும் சத்தம் வரல, அவ்வளோதான். இந்த டைமில் பாருங்கள், இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நல்லெண்ணெய் கிடையாது, நான் வந்து என்ன சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து வதக்குனதும் நார்மலான க்ரௌனட் ஆயில் தான், கலக்காய் எண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, வேர்க்கடலை எண்ணெய். நார்மலான ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் போடலை, நார்மல் எண்ணெய் தான். தாளித்ததும் நார்மலான சமையல் எண்ணெய் தான், இதுவும் சமையல் எண்ணெய், நார்மலான சமையல் எண்ணெய் தான், நல்லெண்ணெய் கிடையாது. ஓகே, எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற டிஷ்ஷு ரிலேட்டிவ் வந்தால் செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது என்னோடய கான்ஃபிடென்ட்டான டிஷ்ஷு. ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்தால் நான் கண்டிப்பாக செய்கிற டிஷ்ஷு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பாய். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.